The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதனுடைய முடிவுகள்லாம் வந்ததற்கு பிறகு இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு கவனத்தை பெற்றிருக்கிறது. ஒரு பக்கம் பிரதமராக எப்பொழுது பிரதமர் மோடி அவர்கள் பிரத பதவி ஏற்பார், எப்பொழுது பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்பார், இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணி ஆட்சியை தான் அமைக்க முடியும், சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார், இவர்களெல்லாம் எந்தெந்த இலாக்காக்களை பெறப்போகிறார்கள், இந்த அரசியல் கொந்தளிப்புகள் ஒரு பக்கம் இருக்கிற போது தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகும் அந்த சூட்டு தணிக்காமல் இன்னமும் அந்த அரசியல் இன்னமும் சூடு பிடித்து கொண்டுதான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடக்குது? திமுக நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதற்கு பிறகு தமிழக பாஜகக்குள் அண்ணாமலை அவர்கள் இனி பதவியில் இருப்பாரா? கட்சிக்குள்ளே அண்ணாமலைக்கு எதிராக எந்த மாதிரியான ஒரு பூகம்பங்கள் எழுந்திருக்கிறது, அண்ணாமலைக்கு எதிரான குரல்கள் எழுந்திருக்கிறது, என்ன மாதிரியான சிக்கல்கள் இந்த அண்ணாமலைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் கட்சியில பொறுப்பேற்றதிலிருந்து அவர் தலைவரானதற்கு பின்பிலிருந்து பல்வேறு சர்ச்சைகளை அவர் தொடர்ந்து மாட்டிக்கொண்டே இருக்கிறார். பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி கொண்டே இருக்கிறார். ஏதோ கட்சி வளர்ந்தது போலவும் தமிழ்நாட்டில் பாஜக மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது, நான் வளர்ச்சி நோக்கி கொண்டு போய் விடுவேன், இருபத்தைந்து விழுக்காடு ஓட்டு வங்கி தமிழ்நாட்டில் பாஜக இருக்கிறது என்று பேசிய அண்ணாமலை இன்றைக்கு அண்ணாமலைக்கு எதிராகவே குரல்கள் தமிழக பாஜகவில் எழுந்திருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், தமிழகத்தில் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியின் மூலம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் நான்கு இடங்களை பெற்றிருந்தார்கள் பாஜகவினர். இன்றைக்கு கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு பாஜகவால் ஓர் இடத்தில் கூட இன்றைக்கு பிடிக்க முடியவில்லை. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த முறை அதிமுக பாஜக அதிமுக திமுக கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று கூட சில இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். கன்னியாகுமரி போன்ற இடங்களில் பாஜக ஒரு சில இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இன்றைக்கு அதிமுக கூட்டணி இல்லாமல் பாஜக படு தோல்வியை இழந்திருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் தலைவரானதற்கு பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பாஜக வளர்ந்திருக்கிறது, பாஜகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்று தேசிய தலைமைகளை நம்ப வைத்துக் கொண்டிருந்தார். மோடி, அமித்ஷா போன்றவர்கள் முழு முழுமையான நம்பிக்கையை பெற்றிருந்தார். இன்றைக்கு அண்ணாமலை மீதான மொத்த பிம்பமும் இன்னைக்கு உடைந்து இருக்கிறது. ஏற்கனவே அதிமுக தன்னுடைய பாஜக கூட்டணி வெளிவந்ததற்கான பிரச்சனையாக அண்ணாமலை அவர்களுடைய துடுக்கான பேச்சுகள் தான் காரணம் என்று ஏற்கனவே அதிமுகவினர் குற்றம் சாட்டியிருந்தார்கள். தேசிய தலைமையின் மூலம் சொல்லியும் அண்ணாமலை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதனால் தான் கூட்டணி வெளியே வந்ததாக அன்றைக்கே அதிமுகவுடைய தலைமைகள் சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு எஸ் பி வேலுமணி அவர்கள் மீதான மீண்டும் அந்த சர்ச்சை பேச்சு எழுந்திருக்கிறது. பாஜகவோடு அதிமுக கூட்டணி விலகியதுதான் இந்த இந்த தோல்வி காரணம் என்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறார். எதிர்கட்சி தலைவர்களை இந்த மாதிரியான வசைப்பாடிய பாஜகவினுடைய ஐடி விங்குகள் தான் இந்த மாதிரியான பேச்சுகளை நிறுத்த வேண்டும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்வதையும் பார்க்க முடியுது. எனவே இன்றைக்கு அண்ணாமலை அவர்களுடைய இன்றைக்கு பாஜகவில் மிகப்பெரிய படுதோல்விக்கும் அதிமுகவுடைய தோல்வி, அதிமுகவிலிருந்து பாஜக விலகியதுடைய காரணமாக தான் இன்றைக்கு பாஜக மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கிறது. இன்றைக்கு பாஜக இப்படி ஒரு தொங்கு ச தொங்கு பாராளுமன்றமாக விழுந்திருக்க நேரத்தில் தமிழ்நாட்டில் ஓரிரு சீட்டுகள் கை கொடுத்திருந்தால் கூட இன்றைக்கு நாம் இந்த சிக்கல்களை சந்தித்திருக்க முடியும். இத்தகைய சரிவுக்கு மிகப்பெரிய காரணம் என்று அண்ணாமலை தான் என்று தமிழக பாஜகக்குள்ளே இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகளே இன்றைக்கு பேசுவதாக தகவல்கள் வெளிவருகிறது. தமிழக பாஜகக்குள் ஏற்கனவே அண்ணாமலைக்கு எதிராக சில முக்கிய நிர்வாகிகள் ஏற்கனவே இவர் மீதான ஒரு அதிருப்தியில் இருப்பதாக ஏற்கனவே பார்த்தோம். சொந்த கட்சி நிர்வாகிகளுக்கு எதிராகவே வீடியோ ஆடியோ மூலமாக கட்சி நிர்வாகிகளை ஓரங்கட்டிய வேலைகளை அண்ணாமலை அவர் பார்த்ததாக செய்திகள் வெளிவந்தது. நயினார் நாகேந்திரன் போன்ற இன்றைக்கு தமிழக பாஜகவில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர் இவர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அண்ணாமலையே சில சதி திட்டத்தை செய்ததாக தான் இன்றைக்கு சில சில அரசியல் நோக்கர்கள் சொல்றதை பார்க்க முடியுது. எனவே பாஜகவிற்கு இந்த தேர்தல் தமிழக களத்தில் ஏதோ நாங்கள் வந்து பதினோரு சதவீதத்துக்கு மேல் வாக்குகளை பெற்றுவிட்டோம், பாஜக இரட்டை இலக்கிற்கு வந்துவிட்டது, பாஜக தமிழகத்தில் ஒன்றுமே இல்லை என்று தமிழகத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு நாங்கள் இரட்டை இலக்கிற்கு வாக்குகளை பெற்றிருக்கோம் என்று அண்ணாமலை இன்றைக்கு தம்மடி எடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த அண்ணாமலை சொன்னது என்ன? நாங்கள் தமிழக பாஜகவில் இருபத்தி ஐந்து விழுக்காடு ஓட்டுகளை பெறுவோம், இனி அதாவது டிசம்பர் நான்குக்கு திமுக வரலாற்றில் பெறாத மிகப்பெரிய டசா டெபாசிட்டை கோவையில் இழக்கும் என்று பேசியிருந்தார். ஜூன் நான்கிற்கு பிறகு அதிமுக என்ற தலைமையே இருக்காது என்று பேசிய அண்ணாமலை இன்றைக்கு எதுவுமே இல்லாமல் இந்த அண்ணாமலையினுடைய தலைவர் பதவிக்கே இன்றைக்கு வேட்டு வைக்கக்கூடிய நிலையில் தான் இன்றைக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதிமுக அதாவது பாஜக பெற்ற அந்த பதினோரு சதவீத வாக்குகள் என்பது ஏதோ தமிழக பாஜகவிற்கு கிடைத்த வாக்குகளாக பார்க்க முடியாது. ஏனென்றால் பாஜக எந்தெந்த இடத்திலெல்லாம் இரண்டாம் இடம் வந்திருக்கிறார்களோ அந்த இடங்கள் எல்லாம் ஏதோ பாஜக பாஜகவிற்கான ஓட்டுகள் அல்ல. எந்த இடத்தில் பாமக அதிகமாக இருக்கிறார்களோ, பாமகவினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூகங்கள் எந்த இடத்திலெல்லாம் அதிகமாக இருக்கிறார்களோ, பாமகவினர் எந்த இடத்திலெல்லாம் வலிமையாக இருக்கிறார்களோ, பாமகவிற்கு எந்த இடத்தெல்லாம் ஓட்டு வங்கிகள் அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் பாஜக இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறது. அதே போல அதிமுகவினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருக்கட்டும், டி டி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், இவர்கள் ரெண்டு பேரும் அந்த பகுதியில் அந்த சமூகம் சார்ந்த ஓட்டுகளின் அதிகம் இருக்கிறார்கள். பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய தேவர் சமூகம், தன் சார்ந்திருக்க சமூகம் எந்த பகுதியில் அதிகம் இருக்கிறார்களோ அதை தேர்ந்தெடுத்து தான் அவர் நின்றார். அதே போல டிடிவி தினகரன் அவர்களும் அதே கணக்கில் தான் அங்கே போட்டியிட்டார். எனவே இந்த ஓட்டுகள் அந்த சிலர் அந்த வேட்பாளர்களுக்கான இவர் கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற சில முகங்கள், விளம்பரமான முகங்களுக்கு அந்த பகுதியில் இருக்க செல்வாக்கை ஒட்டி பெற்ற வாக்குகளை அன்றி இது வந்து பாஜகவிற்காக கிடைத்த ஓட்டுகள் அல்ல. தமிழகத்தில் பாஜக இன்னும் அதே நிலையில் தான் இருக்கிறது. ஏற்கனவே எப்படி ஒரு நான்கு சதவீத ஓட்டுகளை கொண்டிருந்தார்களோ அதே நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தல் இந்த தேர்தல் முடிவுகளும் காட்டியிருக்கிறது. தமிழகத்தில் பாஜக வளரவே இல்லை, தமிழகத்தில் பாஜகவிற்கு இடமில்லை. We never ever ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டில் ஒரு நாளும் பாஜக இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை ஆள முடியாது என்பதை தான் இந்த தேர்தல் முடிவுகள் மீண்டும் நிரூபித்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிற போது சொல்கிறார், நீங்கள் வந்து என்னுடைய என் மீது கோபம் இருந்தால் என் மீது கை வைக்க வேண்டும், ஏன் ஒரு ஆட்டை என்னுடைய புகைப்படம் போட்டு ஏன் அது மேலே ஏன் கை அது மே அதை ஏன் வெட்டுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கோவப்படுறதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு ஏற்கனவே திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் ஏற்கனவே பதில் சொல்லியிருந்தார். ஆட்டை அடுத்தால் நாங்கள் சாப்பிட முடியும், விருந்து போட முடியும், மனுஷனை அடித்து அடுத்தால் என்ன பண்ண முடியும் என்று ஏற்கனவே கேட்டிருந்தார். நாம் இன்னொரு கேள்வியும் சேர்த்து கேட்கிறோம். அண்ணாமலை அவர்களே, ஒரு ஆட்டை பலியிட்டதற்கு நீங்கள் இவ்வளவு கோபப்படுகிறீர்கள். ஒரு மாட்டிறைச்சியை வைத்ததாக சந்தேகப்பட்ட சந்தேகப்பட்டு ஒரு இஸ்லாமியர்களை உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் படுகொலை செய்ததை, நீங்கள் படுகொலை செய்த ஒரு கட்சியை சேர்ந்த நீங்கள் இதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறார், என்னை பரட்டை பரட்டை என்று இணையதளங்களில் எழுதுகிறார்கள் என்று கோபப்படுகிறார். அதே அது தவறுதான். அது யார் ஒருவரையும் உருவக்கேலி செய்வதை நாம் அனுமதிக்க முடியாது. ஆனால் அதே சமயம் இங்கே தாடி வைத்திருக்கிறார்கள், இவர் இஸ்லாமியர்கள், தீவிர இஸ்லாமியர்கள் என்ற தீவிரவாதிகள் என்ற பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சிகளில் இருக்கக்கூடிய நீங்கள் இதை சொல்வதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது, என்ன தார்மீகம் இருக்கிறது என்பதை தான் நாம் திரும்பி கேட்க தோன்றுகிறது. அதே போல பாமகவினுடைய கட்சி, பாம பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுடைய கட்சி இன்றைக்கு கடைசி வரைக்கும் ஏற்கனவே தொடர்ந்து பல்வேறு தோல்விகளை சந்தித்த பாமக இனி பாமகவிற்கு இன்று இனி புதிய அத்தியாயம் கிடையாது. பாமகவினுடைய சாம்ராஜ்யம் இதோடு முடிந்தது. பாமகவை இனி பாமகவினர்களை நம்ப மாட்டார்கள், வன்னியர்களிடமிருந்து நம்பிக்கை இழந்து போனது பாமக என்று ஏற்கனவே பலரும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் தர்மபுரியில் மிகப்பெரிய ஒரு ஓட்டுகளை பெற்றார்கள் என்று ஒரு பக்கம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய டஃப் ஃபைட் கொடுத்தார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பாமகவிற்கென்று பாரம்பரியமாக இருந்த ஓட்டு வங்கியெல்லாம் இன்றைக்கு முழுமையாக அறுந்து போய் பல்வேறு பகுதிகளில் வன்னியர்கள் அதிகமாக இருக்க பகுதிகளில் கூட இன்றைக்கு டெபாசிட்டை இழந்திருக்கதை நம்மால் பாமகவினரை பார்க்க முடியுது. ஒரு கட்டத்தில் தனித்து நின்று சில வாக்குகளை உறுதி பெற்ற பாமகவும் இன்றைக்கு அவருடைய அரசியல் தவறான முடிவுகளாலும் தன் சாதி ஓ அரசியலின் மூலமாக இன்றைக்கு அதே பா அதே தர்மபுரியில் எடுத்துக்கொண்டால் கூட வன்னியர்கள் ஓட்டை வைத்தே நாம் வந்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஆரூர் பகு ஆரூர் தொகுதி மக்கள் மிகப்பெரிய சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலிருந்து வாக்கு எண்ணிக்கையில் முன்னணியில் இருந்த சௌமியா அன்புமணி அவர்கள் ஆரூர் தொகுதியில் மட்டும் நாற்பதாயிரம் தொகு நாற்பதாயிரம் வாக்குகள் முன்னணி பெற்று அந்த திமுகவுடைய வேட்பாளர் மணி அவர்கள் முன்னிலை பெற்றிருக்கிறார். ஏனென்றால் ஆரூர் தொகுதி என்பது பட்டியல் சமூகத்தினர்கள் பட்டியல் சமூகத்தினர்கள், பழங்குடியினர் மற்றும் ஏற்கனவே அந்த பகுதி என்பது வாச்சாத்தி போன்ற கொடுமைகளில் இடதுசாரிகளால் போராட்டத்தால் ஊன்றப்பட்ட ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களும் இன்னொரு பக்கம் இடதுசாரிகளும் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறதுனால் வெறும் வன்னியர் சமூகம் வெறும் ஒரு ஒரு வெறும் ஒரு சதவீத ஒரு சமூகத்துடைய ஓட்டுகளை நம்பி மட்டும் தமிழக அரசியல் களத்தில் வென்றுவிட முடியாது. ஒரு வாதத்திற்கு சொல்வார், தமிழ்நாட்டில் மட்டும் மதவாதம் எடுபடாது, சாதியவாதம் எடுபடும் என்று சொல்வார்கள். இங்கே சாதியவாதமும் மதவாதமும் ரெண்டுக்கும் இங்கே வேலை கிடையாது. அனைத்து சமூகத்தினரையும் அரவணைக்கிறது மூலமாக மட்டும்தான் இங்கே ஓட்டுகளையும் இங்கே வாக்குகளையும் பெற முடியும், அவர்கள் தான் வெற்றி பெற முடியும் என்பதை தான் இந்த தேர்தல் முடிவுகள் நம்ம காட்டுகிறத பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். இனி அண்ணாமலை அவர்களுடைய மானி இனி அண்ணாமலை அவர்கள் இனி தலை தமிழக பாஜகவில் தலைவராக நீடிப்பாரா அல்லது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேட்டை இன்னைக்கு எழுந்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இந்த சாதிய மதவாத அரசியலுக்கு முற்றுப்புள்ளியை தமிழகம் சொல்லி இருக்கிறது. நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்று இந்தியாவிலேயே அதிகமான, அதாவது நூறு சதவீதம் பாஜக தோல்வியை கொடுத்த தமிழகம்தான் இன்றைக்கும் சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய வழிகாட்டக்கூடிய இடமாக இருந்திருக்கிறது என்பதை தான் இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.